சுவாமிமலை திருப்புகழ். சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானமிக்க அறியாத. சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானமிக்க அறியாத. சடக சட மோடமுட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. கருணை புரியாதிருப்பது என்ன குறை, கருணை புரியாதிருப்பது என்ன குறை, இவ்வேளை செப்பு கைலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கருணை புரியாதிருப்பது என்ன குறை, இவ்வேளை செப்பு கைலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கடகபுய மீதி ரத்ன மணியணி பொன்மாலை செச்சை கமழும் மணமார் கடம்பம் அணிவோனே. தருணம் இதயாமிகுத்த கனமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞான முத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நித்த வடிவேலா. அருணதல பாத பத்மம் அது நிதமும் மே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகர் திருவேரகத்தின் முருகோனே, அழகர் திருவேரகத்தின் முருகோனே, அழகர் திருவேரகத்தின் முருகோனே. நண்பர்களே, இந்த பாடலை தினமும் பாடியும் கேட்டும் வந்தால் சகல செல்வமும் நமக்கு கிடைக்கும், சிவகதியும் நமக்கு கிடைக்கும். நன்றி நண்பர்களே.